ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி நம்ம மரவள்ளி கிழங்கை வச்சுட்டு புட்டு அவிச்சிருப்போம், வடை சுட்டிருப்போம், கேரளா ஸ்டைல் அவியல் பண்ணியிருப்போம். ஸோ விதவிதமாக பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மரவள்ளி கிழங்கை வச்சு டேஸ்டியான அதே சமயம் ஹெல்த்தியான வந்து பாயாசம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்துட்டு கிழங்கை எப்படி செலக்ட் பண்ணணும், அந்த மாதிரி செலக்ட் பண்ணுறதுல கவனம் குறைஞ்சா என்ன மாதிரி ஆபத்து ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அரை கிலோ கப்பக்கிழங்கு, அதாவது மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். அந்த கிழங்கை நம்ம வந்து நீட்டமாக இருக்கிறது இந்த மாதிரி பெரிய பீஸாக ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை அப்படி நேர் நேராக வந்து அந்த தோலில் வந்து லைன் போட்டுட்டு அதை அப்படியே எம்பி விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்துடும். அதே மாதிரி இந்த கிழங்குல வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த விதமான அந்த கருப்பு டாட்டோ கருப்பு லைனோ இருக்கிற மாதிரி வந்துட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த கிழங்குல வந்துட்டு சயனைடு அப்படின்ற அது வந்து உற்பத்தி ஆகும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சயனைடு உற்பத்தி ஆகக்கூடிய ஸ்டேஜு எந்த ஸ்டேஜு அப்படிங்கிறத பற்றிய விரிவான வீடியோ வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த சயனைடு, ஏன்னா இது வந்துட்டு சாப்பிட்டு இந்த மாதிரி அந்த சயனைடு உருவான மரவள்ளிக்கிழங்கை சாப்பிட்டு இறந்து இருக்காங்க அப்படின்ற செய்தியே வந்துட்டு நியூஸுகளில் வந்து வைரல் ஆச்சு ஒரு டைமில். ஸோ அதை பற்றிய ஃபுல் விவரம் வந்து நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ கிழங்கை வந்து தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்துட்டு ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கேரட் இதெல்லாம் துருவோம் இல்லைங்களா, அந்த இதில் வந்து துருவி இந்த மாதிரி பூ போல் எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொர கொரப்பாக, மாவாக அரைச்சிடக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடணும். இந்த மாதிரி வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு அது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். அது வந்து நல்லா கொதி வந்துடக்கூடாது, லைட்டாக அந்த சூடாகிக்கிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நாம் ரெடியாக வந்துட்டு வச்சுருக்க இந்த கிழங்க இதை வந்து ஆட் பண்ணிக்கிறணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறணும். அதே மாதிரி அந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி எவ்வளவு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லாட்டி கட்டி சேர்ந்து அடிப்பிடிச்சிக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு தெரியும் இந்த மரவள்ளி கிழங்குலேருந்து தான் சவரிசியே வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு ஜெல்லி, அதாவது ஒரு வழுவழுப்பு தன்மை வந்து வர ஆரம்பிச்சிரும். ஸோ அது சட்டுன்னு வந்து குக் ஆயிரும். ஏன்னா நம்ம அதுக்காகத்தான் வந்து அதை நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி விட்டுருக்கோம். நல்லா வந்துட்டு அதை நல்லா அடிக்காங்க வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். இல்லைன்னா அது வந்து உங்களுக்கு அடி பிடிச்சிரும். அடியில் வந்துட்டு படிஞ்சு அப்படியே திக்காக வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இது நல்லா குக்காகி பார்க்கும் பொழுது ஒரு சைனிங்காக சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து 2 பவுல் அளவுக்கு வந்துட்டு நாட்டு சக்கரை அல்லது இடித்து வச்ச வெல்லம் ஆட் பண்ணிக்கிறலாம். நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். பார்த்திங்களா, அதோட கலரை எப்படி சூப்பராக இருக்குங்களா. ஸோ வந்து ஃப்ளேவருக்காக வந்துட்டு ஏலக்காய் தூளும் கொஞ்சமாக வந்துட்டு சுக்குத்தூளும் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். அதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறலாம், ஒரு பிஞ்ச் அளவு. அப்போ தான் அந்த ஸ்வீட்டை நமக்கு தூக்கி கொடுக்கும். இந்த உப்பை நீங்கள் வந்துட்டு நம்ம மரவள்ளி கிழங்கு போட்டோம் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் கூட போட்டு வந்து குக் பண்ணிக்கிறலாம். ஸோ நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக அதோடய ஃப்ளேவர், அந்த மரவள்ளி கிழங்கு, வெல்லம், அந்த சுக்கு, ஏலக்காய் இதோட ஃப்ளேவர் எல்லாம் மிக்ஸ் ஆகி அப்படியே கமகமான ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த பாத்திரம் வந்து நமக்கு கிண்டி விடுறதுக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ கொஞ்சம் அகலமான மண்சட்டிக்கு நான் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இப்போது ஒரு அரை முடி அளவு தேங்காயில் இருந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். பால் எடுத்து நல்லா அந்த பாலை மட்டும் ஆட் பண்ணி விட்டுக்கிறலாம். நம்ம பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வேண்டியதில்லை. ஒரு 2 கிண்டு கிண்டி விட்டுட்டு இன்னொரு ஸ்டவ்வில் வந்துட்டு தாளிப்பு கரண்டியில் நெய் விட்டு முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் ஆட் பண்ணி நல்லா வந்து நெய்யிலேயே வறுத்து விட்டுக்கலாம். வறுத்து விட்டுட்டு அதை அப்படியே அந்த நெய்யோடையேவும் இந்த பாயாசத்தில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறலாம். அருமையான மரவள்ளிக்கிழங்கு பாயாசம் தயாராகிடுச்சு. இது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அப்படியே அந்த டேஸ்ட் உங்களுக்கு வந்துட்டு அந்த இது அப்படியே நாக்கிலேயே இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டு ரிச்சாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த மரவள்ளிக்கிழங்கை வச்சு புட்டு ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றியும் நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.